வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் ட்ரெண்டிங் நியூஸ் சேனல். தினமும் நடக்கும் முக்கிய செய்திகள் அனைத்தையும் தமிழில் உங்களிடம் கொண்டு வருகிறோம். எங்களுடன் இணைந்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை கிளிக் செய்யவும். உலக சாம்பியன்ஸ் லீக் கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது சீசன் வரும் ஜூலை பதினெட்டு தேதி இங்கிலாந்தில் தொடங்கவுள்ளது. இம்முறை இந்தியா சாம்பியன்ஸ் அணியின் கேப்டனாக சிக்சர் மன்னன் யுவராஜ் சிங் மீண்டும் களமிறங்கவுள்ளார். உலகக் கோப்பைகளை வென்ற அனுபவமிக்க வீரர்களைக் கொண்ட இந்த தொடர் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்தியா சாம்பியன்ஸ் மற்றும் பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணிகள் மோத உள்ள போட்டி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த தொடரின் இரண்டாவது சீசன் இங்கிலாந்தில் உள்ள நான்கு முக்கிய மைதானங்களான Edgbaston, Birmingham County Ground, Northampton, Grace Road, Leicester மற்றும் ஹெட்டிங்லே, லீட்ஸ் ஆகிய இடங்களில் நடைபெறவுள்ளது. ஆறு அணிகள் பங்கேற்கும் இந்த தொடர் ரவுண்ட் ராபின் வடிவத்தில் நடைபெறும். அனைத்து அணிகளும் ஒரு முறை மற்ற அணிகளுடன் மோதிய பிறகு முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறும். முதல் சீசன் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற நிலையில் இரண்டாவது சீசனுக்கான ஆர்வம் இப்போதே உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. அந்த சீசனில் யுவராஜ் சிங் தலைமையிலான இந்தியா சாம்பியன்ஸ் கோப்பை வென்று இருந்தது. யுவராஜ் சிங் தலைமையிலான இந்தியா சாம்பியன்ஸ் அணியில் ஷிகர் தவான், ராபின் உத்தப்பா, அம்பதி ராயுடு, யூசுப் பதான், குர்கீரத் மான்சிங் போன்றோர் பேட்டிங்கில் பலம் சேர்க்கின்றனர். ஆல்ரவுண்டர்களாக இர்பான் பதான் மற்றும் ஸ்டூவர்ட் பின்னி ஆகியோர் உள்ளனர். பந்துவீச்சில் ஹர்பஜன் சிங், வினய் குமார், சித்தார்த் கவுல், வருண் ஆரோன், அபிமன்யு மிதுன், பியூஷ் சாவ்லா மற்றும் பவன் நேகி ஆகியோர் உள்ளனர். இந்தியா சாம்பியன்ஸ் அணி ஜூலை இருபது பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஆடுகிறது. தொடர்ந்து ஜூலை இருபத்திரண்டு தென்னாப்பிரிக்கா, ஜூலை இருபத்தாறு ஆஸ்திரேலியா, ஜூலை இருபத்தேழு இங்கிலாந்து, ஜூலை இருபத்தொன்பது மேற்கிந்திய தீவுகளையும் எதிர்கொள்கிறது. அரையிறுதிப் போட்டிகள் ஜூலை முப்பத்தொன்று அன்று நடைபெறுகின்றன. இறுதிப் போட்டி ஆகஸ்ட் இரண்டு அன்று நடைபெறும். முதல் சீசனில் பாகிஸ்தானை இறுதிப் போட்டியில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்ற இந்தியா அணி இந்த சீசனிலும் கோப்பையை தக்கவைத்துக் கொள்ளும் முனைப்புடன் களமிறங்கும். கிரிக்கெட் ரசிகர்கள் தங்கள் முன்னாள் நாயகர்களின் ஆட்டத்தை காண ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இது போல செய்திகள் தெரிந்து கொள்ள தமிழ் ட்ரெண்டிங் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள்.